செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் யாழ் மாநகர சபையின் ஆட்சி அமைப்பதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலைகளும் அதனுடைய சூழ்நிலைகள் தொடர்பாக களத்தில் இடம்பெறுகின்ற சம்பவத்தை, அங்கு இடம்பெறுகின்ற விடயங்கள் தொடர்பாகவும் மக்களிடம் பேசப்படுகின்ற சம்பவங்கள் தொடர்பாகவும் கட்சிகள் முன்னணியில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிலைப்பாடுகள் தொடர்பாகவுமே உங்களிடம் அந்த கருத்துக்களை முன்வைத்திருந்தோம். அவை எந்த ஒரு அரசியல் கட்சிக்கோ அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சியும் அங்கு மேயர் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி அமையவில்லை. எனவே இந்த நிகழ்ச்சி பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய வகையிலும் கட்சிகளினுடைய நிலைப்பாடு வாக்களித்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் மக்கள் உண்மையில் தேசியம் என்று பேசுகின்ற கட்சிகள் தேசியத்தோடு பயணிக்கின்றனவா என்பதனை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற வகையிலும் தான் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது ஒழிய, நீங்கள் அனைவரும் அல்லது நீங்கள் ஒரு சிலர் கூறுவது போன்று இது அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல. பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் ibc tamil ஊடகத்தின் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் களத்தில் இடம்பெறுகின்ற மிகவும் இரகசியமாகவும் திரைமறைவிலும் மிகவும் நூதனமான முறையிலும் இடம்பெறுகின்ற கலந்துரையாடல்கள் ஆய்வு செய்யப்பட்டு புலனாய்வுக்குட்படுத்தப்பட்டு அந்த தகவல்கள் உங்களுக்காக செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களிடம் பகிரப்படுகின்றன. அந்த வகையில் தான் நேற்றைய தினம் யாழ் மாநகர சபையின் ஆட்சி அமைப்பது தொடர்பில் எழுந்திருந்த நெருக்கடி நிலைமைகள் தொடர்பிலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி, அதே போன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக உங்களிடம் நேற்றைய நாளில் ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டிருந்தோம். அந்த தகவலானது இப்போது முற்றுமுழுதாக மாற்றமடைந்து வேறு ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த முறை யாழ் மாநகர சபை ஆட்சி அமைக்கின்ற போது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருந்த அமரர் மாவை சேனாதிராஜா அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவோடு ஆட்சி அமைப்பதற்கு உதவி கோரியதாகவும், அதன் பின்னர் அவர் அவ்வாறு இடம்பெறவில்லை என்று கூறியதும், அதன் பின்னர் சுமந்திரன் அவர்கள் அவ்வாறான ஒரு கலந்துரையாடல் இடம்பெறவில்லை என்று ஊடக சந்திப்பொன்றில் கூறியதும் நீங்கள் அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் இப்போது மீண்டும் ஒரு சம்பவம் அங்கு அரங்கேறி இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணியின் ஒரு சிலர் douglas devananda, அதாவது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியினுடைய முக்கிய பிரமுகர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதாவது ஆட்சி அமைப்பதற்கு அவர்களிடம் இருக்கக்கூடிய நான்கு ஆசனங்களை பெறுவதில் இப்போது கடும் பிரயத்தனத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி ஈடுபட்டிருக்கின்றது. இந்த நிலைப்பாட்டை சுமந்திரன் எடுப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நேற்றைய தினம் கூறியது போன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரசிடம் இருக்கக்கூடிய பனிரெண்டு ஆசனங்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடம் இருக்கக்கூடிய நான்கு ஆசனங்களையும் சேர்க்கின்ற போது பதினாறு ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி ஒருவேளை ஆதரவு வழங்கினால் பதினேழு ஆசனங்களை பெற முடியும். இலங்கை தமிழரசு கட்சி வசம் இப்போது இருக்கக்கூடிய பதிமூன்று ஆசனங்களோடு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஆசனத்தை சேர்த்தால் பதினான்கு ஆசனங்கள் வரும். பதினான்கு ஆசனங்கள் வருகின்ற போது அவர்களிடம் ஆசனங்களுடைய எண்ணிக்கை குறைகின்ற போது ஆட்சி அமைப்பதற்கு தவிர்க்க முடியாமல் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியின் நான்கு ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. அந்த பதினான்கோடு நான்கு இணைகின்ற போது பதினெட்டு ஆசனங்களை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அப்படியாயின் இங்கு பா முன்னர் குறிப்பிட்டது போன்று அகில தமிழ் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கின்ற போது பதினாறு இருக்கும், அவர்களிடம் பதினெட்டு இருக்கும். அந்த இடத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அல்லது அவர்களுக்குள்ளும் ஒரு வேறுபட்ட நிலைப்பாடு இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்கள் நான்கு ஆசனங்களை வைத்திருக்கின்றார்கள், இரண்டு வட்டாரங்களை வென்றிருக்கின்றார்கள். ஒரு வட்டாரத்தில் டெலோவும் மறு வட்டாரத்தில் புளொட்டும் வென்றிருக்கின்றது. இரண்டு அவர்களுக்கான போனஸாக கிடைக்கப்பட்டிருக்கிறது. புளொட் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அந்த ஒரு ஆசனத்தை சித்தார்த்தனை பொறுத்தவரையில் சுமந்திரனுக்கு ஆதரவு கொடுக்கின்ற நிலைப்பாட்டோடு இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவருக்கு மானிப்பாயில் சுமந்திரனுடைய ஆதரவு தேவை என்பதன் அடிப்படையில் அவர் சுமந்திரனிடம் இந்த விடயத்தில் விட்டுக் கொடுப்பொன்றுக்கு தயாராகி இருப்பதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்படி சித்தார்த்தன் இப்படியான ஒரு நகர்வை மேற்கொள்வாராக இருந்தால் சுமந்திரனுடைய ஆசனத்தின் எண்ணிக்கை பத்தொன்பதாக மாறும் இபிடிபியோடு இணைந்து. இப்போது தமிழ் தேசிய கட்சிகளோடு தான் ஆட்சி அமைப்போம், தமிழ் தேசியம் சார்ந்திருக்கோடுதான் பயணிப்போம் என்று நேற்றைய தினம் ஊடக சந்திப்பிலே அவர் கருத்து வெளியிட்டிருந்தார். சுமந்திரனுடைய கருத்துக்களை எல்லாம் உண்மையான கருத்தா என்று நீங்கள் கேட்கலாம், அதனை அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்போது இடம்பெறுகின்ற சம்பவத்தை தான் கூறப்போகின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தமிழரசு கட்சி சார்பில் ஒரு உத்தியோக பற்றற்ற கலந்துரையாடல் இடம்பெறுவதாக நேற்று இரவு வேளையிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்களிடம் இந்த தகவல் உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் அவர்கள் தரப்பில் இன்னும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. இவர்கள் இவ்வாறான ஒரு கருத்தை பேசிவிட்டு இறுதி நேரத்திலே இவர்கள் எங்களை ஆஹ் தவறுதலாக கதைத்தோம் அல்லது கதைக்கவில்லை என்று எங்களை மக்கள் மத்தியிலே பொய்யராக்கி விடுவார்கள். அந்த அடிப்படையில் இலங்கை தமிழரசு கட்சியானது டக்ளஸ் தேவானந்தாவோடு பேசுவதாக இருந்தால் douglas devananda தரப்பில் ஒரு கருத்து மறைமுகமாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமான வகையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு அழைப்பு விடுக்க வேண்டும், வெளிப்படையாக அந்த பேச்சு இடம்பெற வேண்டும் என்று அந்த நிலைப்பாட்டுக்கும் சுமந்திரன் அவர்கள் இப்போது தயாராகி இருப்பதாக அங்கு இருக்கக்கூடிய தகவல்கள் கூறுகின்றன. சபை அமைக்கும் வரையும் யார் சபையினுடைய முதல்வர் என்று யாராலும் உறுதிப்படுத்த முடியாது. ஒருவேளை தேசிய மக்கள் சக்தி வந்து விட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இப்போது போகின்ற சூழ்நிலையெல்லாம் அப்படித்தான் இருக்கின்றது. யார் வருவார்கள் என்று தெரியாது. மறுபுறத்திலே இலங்கை தமிழரசு கட்சி மேயர் வேட்பாளர் அல்லது மேயர் அபேட்சகர் யார் என்று இன்று வரையும் வெளிப்படுத்தவில்லை. ஒரு மறுபுறத்தில் ஒரு தகவல் இருக்கின்றது, மீண்டும் ஆனோல்ட் அவர்களை அழைத்து மேயர் ஆக்குவது என்று. அப்படியே ஆனோல்ட் அவர்கள் மீது முன்னாள் மேயர் manivannan அவர்கள் சுமத்திய குற்றச்சாட்டை இருக்கின்றது. மடி கணனியிலிருந்து பல விவகாரங்கள் அவர் மீது குற்றச்சாட்டுகளாக இருக்கின்றது. மீண்டும் சுமந்திரன் அவர்கள் இவரை அந்த இடத்துக்கு அமர வைக்கப் போகின்றாரா என்ற கேள்வி இருக்கின்றது. சி வி கே சிவஞானத்தை பொறுத்தவரையில் ஆனோல்ட் அவர்களை முதல்வராக்குவதில் விருப்பம் இல்லாமல் இருப்பதாகவும் இப்போது இந்த உள்ளூராட்சி சபை வெற்றியின் பின்னர் சற்று சி வி கே சிவஞானம் ஒதுங்கி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எல்லா இடங்களிலும் சுமந்திரன் அவர்களே அந்த கருத்துக்களை பரிமாறுவதாக கூறப்படுகின்றது. ஒருவேளை இந்த செய்திகளுக்கு அப்பால் வெளியான பின்னர் இன்று மாலை அல்லது நாளை நாளை அவர் ஒரு ஊடக சந்திப்பை அவர் வழமை போன்ற அவருடைய அலுவலகத்திலே நடத்தக்கூடும். அது ஒரு புறம் இருக்க, டக்ளஸிடம் இப்போது சிக்கி திக்கி முக்காடி கொண்டிருக்கின்றது சுமந்திரன் அணி என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல். நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை கேட்கலாம் அல்லது யோசிக்கலாம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது வன்னி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வவுனியா மாவட்டத்தில் தேர்தலிலே பல இடங்களிலே பெரும்பான்மை இல்லாமல் இருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய நிலைமைகள் எப்படி சரி செய்ய போகின்றது? அங்கு ஒரு வகையில் தமிழ் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் பெரும்பான்மை பெறவில்லை என்றால் தமிழரசு கட்சியினுடைய ஆதரவு கட்டாயமாக அங்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு தேவை என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்ற போது அங்கு ஒரு சமரசமான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய பங்காளி கட்சிகளோடு ஒரு சமரசம் ஏற்படுத்தப்பட்டு அங்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வவுனியா மாநகர சபை அடங்கலாக அனைத்து இடங்களிலும் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு ஆரம்ப கட்ட வேலைகள் நிறைவு பெற்றிருப்பதாகவே நேற்று மாலை வரையும் கிடை கிடைக்கப்பெறுகின்ற தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. யாழ் மாநகர சபைதான் இப்போது ஒட்டுமொத்தத்தில் குழப்பத்தில் இருக்கின்றது. வவுனியா மாநகர சபையை பொறுத்தவரையிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு வகையில் அவர்கள் அந்த விவகாரத்தை முறையாக கையாண்டு விட்டார்கள். மட்டக்களப்பு மாநகர சபையும் கையாளப்பட்டு விட்டது. இங்கு இருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர சபைகளும் ஒரு வகையில் கையாளப்பட்டு விட்டது. யாழ் மாநகர சபை தான் இப்போது பெரும் சிக்கலில் இருக்கின்றது. அந்த இடம் வடமாகாணத்தை பொறுத்தவரையில் பெரும் அடையாளமாக இருக்கின்றது. இப்போதுதான் வவுனியா மாநகர சபை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. douglas devananda ஒருவேளை பிரதி மேயரை கேட்பதற்கு கூட அதிகளவு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அவருக்கு தீவக பகுதியிலும் ஒரு சில சபைகள் அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி என்ன முடிவெடுக்க போகின்றது? அல்லது இந்த முடிவுகளை மக்களிடம் தெளிவுபடுத்துவார்களா? மக்களிடம் தெளிவுபடுத்திவிட்டு யாழ் மாநகர சபையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இபிடிபியுடன் இணைந்து ஆட்சி அமைப்பார்களா? அல்லது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடம் இருக்கக்கூடிய சித்தார்த்தனுடைய ஒரு ஆசனத்தையும் எடுத்து டக்ளஸின் ஒரு ஆசனத்தையும் எடுத்து ஆட்சியை அலங்கரிப்பார்களா? அவர்களிடம் ஏற்கனவே ஒரு ஆசனம் இருக்கின்றது, ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஒரு ஆசனம் இருக்கின்றது. ஆஹ் சித்தார்த்தனருடைய ஆசனத்துக்கும் அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். சித்தார்த்தன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு ஒட்டுமொத்தமாக செல்வார் என்றால் தெரியாது. அந்த வாக்களிப்பு இடம்பெற்ற பின்னர் ஒரு அறிக்கையை வெளியிடுவார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், அவர் தொடர்பில் நாங்கள் கடிதம் எழுதி இருக்கின்றோம், அதனோடு அந்த விவகாரத்தை முடித்து விடுவார். அதற்கு நல்ல உதாரணம் மட்டக்களப்பு மாநகர சபையில் வியாழேந்திரன் அவர்கள் மஹிந்த ராஜபக்சவிடம் தாவிய பின்னர் அங்கு புலட் சார்பில் வெற்றி பெற்றவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க விடாமல் இறுதி வரை தடுத்தவர் சித்தார்த்தன். அவர்கள் இறுதி வரையும் மாநகர சபை அங்கு கலையும் வரைக்கும் மாநகர சபையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார்கள். வியாழேந்திரன் சார்பில் நிறுத்தப்பட்ட மூவர் அல்லது நால்வர் என்று நினைக்கின்றேன். இப்படி இருக்கின்ற போது சித்தார்த்தன் ஒருவேளை யாழ் மாநகர சபையில் ஒரு எதிர் நிலைப்பாடு எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. சித்தார்த்தன் திடமான முடிவெடுப்பதில் எப்போதுமே அவர் உறுதியாக இருந்தவர் இல்லை. சம்பந்தன் இறக்கும் வரைக்கும் ஓம் அண்ணன் ஓம் அண்ணன் என்று சொல்லியதை தவிர எதனையும் எதிர்த்து கதைத்தவரும் அல்ல, எந்த ஒரு விவகாரத்தையும் முறையாக கையாண்டவரும் இல்லை. இப்படி இருக்கின்ற போது இப்போது ஒரு திரிசங்கு நிலையை யாழ் மாநகர சபை எதிர்கொண்டிருக்கின்றது. யாழ் மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இலங்கை தமிழரசு கட்சியும் கடும் தீவிரத்தில் அல்லது கடும் பிரயத்தனத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். யார் ஆட்சி அமைப்பார்கள், யாரோடு ஆட்சி அமைப்பார்கள்? இலங்கை தமிழரசு கட்சியின் மேயர் வேட்பாளர் வழமை போன்று ஆனோல்டாகத்தான் இருக்க போகின்றாரா? அந்த ஆனோல்டை நிறுத்துகின்ற போது கூட அங்கு இன்னும் ஒரு தகவல் இருக்கின்றது. ஆயர் தரப்பையும் இலங்கை தமிழரசு கட்சி நாடி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் இருக்கக்கூடிய ஒரு சில கத்தோலிக்கர்களை வைத்துக் கொண்டு ஆயரையும் அணுகி இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆயருடைய உதவியையும் இந்த மாநகர சபை மேயர் வேட்பாளரை நிறுத்துவதில் அவர்கள் எதிர்பார்த்திருப்பதாக கூறப்படும். ஆனால் ஆயர் எல்லாம் அது தொடர்பான அதனை ஒரு மத விவகாரமாக கையாளுவதில் ஆயர் எல்லாம் பெரிய அளவில் ஈடுபாடு காட்டவில்லை என்கின்ற தகவலும் இருக்கின்றது. ஆனால் எல்லா இடங்களுக்குள்ளும் இவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த விவகாரம் எப்படி கையாளப்பட போகின்றது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய சவால். இந்த சவால் douglas devananda எப்போது மரம் திறக்கின்றார்? நான்கு ஆசனங்களுக்காக இலங்கை தமிழரசு கட்சி பேசியது உண்மை அல்லது பேசியதற்கு முயற்சி செய்தார்கள் என்று எப்போது கூறப்போகின்றார்? இப்போது டக்ளஸ் தரப்பில் ஒரு கருத்து இருக்கிறது. அவர்களுடைய முக்கிய பிரமுகர்களால் அவர்களிடம் உரையாடியவரிடம் கூறப்பட்டிருக்கிறது, சுமந்திரன் நேரடியாக வந்து டக்ளஸ் அவர்களிடம் இந்த விடயத்தை பேச வேண்டும் என்கின்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே தொடர் குழப்பங்களோடு யாழ் மாநகர சபை யாழ் மாநகர சபை அமைப்பதற்காக இறுதியாக அந்த மாநகர சபை அமைக்கின்ற கூட்டத்தில் கூட இந்த விவகாரம் இறுதி வரையும் உறுதி செய்யப்படாமல் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாழ் மாநகர சபை என்பது இறுதி வரை யார் கைப்பற்றுவார்கள் என்பதை உறுதிபட கூற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் என்ன வகையில் அதிகளவு ஆசனங்களை வைத்திருந்தாலும் உதிரியாக இருக்கக்கூடிய ஆசனங்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகின்றன. இந்த விவகாரத்தில் நேற்று மாலை வரைக்கும் gajendrakumar ponnambalam அவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதனோடு உரையாடி இருப்பதாக அறிய கிடைக்கின்றது. ஆனால் என்ன தகவல் கிடைக்கப்பெற்றது என்று தெரியவில்லை. சுமந்திரன் அவர்களை நம்பி செல்லலாமா என்கின்ற அச்சத்தோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அஞ்சிக் கொண்டிருக்கின்றது. சித்தார்த்தன் அவர்கள் சுமந்திரனிடம் ஒரு ஆசனத்தை கொடுத்து மானிப்பாயில் நாங்கள் உட்கார்ந்து விடுவோம் என்று சித்தார்த்தன் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். douglas devananda அவர்கள் சுமந்திரனோடாவது இணைந்து அல்லது சுமந்திரன் வெளிப்படையாக கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு கடுமையான நிபந்தனை ஒன்றை அவர் தரப்புக்கு டக்ளஸ் தரப்பால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக ஒட்டுமொத்தத்தில் யாழ் மாநகர சபை குழப்பத்தில் இருக்கின்றது. யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள்? அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் இலங்கை தமிழரசு கட்சியும் இணைந்து ஆட்சி அமைக்க போவதற்கான வாய்ப்பு இருக்கின்றதா? அவற்றுக்கான வாய்ப்புகள் குறைவென்றே கூற வேண்டும். தமிழ் தேசியம் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் இந்த விடயத்தில் விட்டுக் கொடுப்போடு செய்ய செல்ல வேண்டும் என்கின்ற கருத்தை எல்லோரும் கூறினாலும் சுமந்திரன் அவர்கள் நேற்று நாசுக்கா ஒரு விடயத்தை கூறினார். நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடங்களில் எங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துவது சிறந்தது என்று கூறினார். ஆனால் அப்படி பார்க்கின்ற போது பதினோரு வட்டாரங்களை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வெல்கின்றது. தமிழரசு கட்சி பத்து வட்டாரங்களை வென்று மூன்று போனஸ்களை எடுக்கின்றது. மக்களின் தெரிவு தமிழரசு கட்சிக்கு பின்னடைவாக இருக்கின்றது, கஜேந்திரகுமாருக்கு முன்னணியாக இருக்கின்றது. இதில் எப்படி வெற்றியை தீர்மானிப்பது, எப்படி வாக்குகளை தீர்மானிப்பது? இதற்கு சிறந்த உதாரணம், எந்த ஒரு மாவட்டத்திலும் வெற்றி பெறாமல் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே அகில இலங்கை ரீதியிலே ஒரு தேசிய பட்டியலை பெற்ற ஜாதிக கெல உரிமையவை இங்கு ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கின்றது. இந்த போனஸ் ஆசனங்கள் என்று வருகின்ற போது அப்படியே அவர்கள் கூறுவதால் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சுமந்திரனுடைய வாதம் இதிலும் கூட ஒரு கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் யாழ் மாநகர சபை மேயர் என்பது அந்த தெரிவு இடம்பெற்று அந்த ஆசனத்தில் மேயர் அமரும் வரைக்கும் எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது என்பதை யாரும் திடமாக கூற முடியாத ஒரு இக்கட்டான சிலையிலும் திரிசங்கு நிலையிலும் அனைத்து கட்சிகளும் இருக்கின்றன. தமிழரசு கட்சி douglas devananda அவர்களிடம் இப்போது சிக்கி இருக்கின்றது. எப்படி சிக்க எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த தகவல்களோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.